எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சேலம் வந்து வெண்ணங்கொடி முனியப்பன் கோயிலுக்கு வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு வேண்டுதலை போட்டிருக்கோம். ஆஹ் கிறிஸ்துமஸ் இருபத்தஞ்சாம் தேதி ரெட்ட தல ரிலீஸ் ஆகுது. ஸோ அதுக்கான ப்ரமோஷன்ஸுக்காக தான் இங்கே வந்தோம். ஆஹ் சேலம், நாமக்கல், அப்புறம் அதுக்கு முன்னாடி ஆஹ் ஆஹ் திருச்சியில ஒரு ப்ரமோஷனை முடித்தோம். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் ரெண்டு நாள்ல படம் ரிலீஸ் ஆகுது. அதுக்கான ஒரு வேண்டுதலை இங்கே போட்டிருக்கோம். ரொம்ப பவர்ஃபுல்லான டெம்பிள். ஸோ அதுக்காக இங்கே வந்து வேண்டுதல் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாரும் ஆஹ் திரையில ரெட்டத்தலையை பாருங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
இல்ல, பொதுவா ரசிகர்கள் மத்தியிலையும் பொதுமக்கள் தரப்புலையும் வந்து திரையரங்கு போறதை விட ஓடிடியே வந்தா பாத்துக்கலாம்ன்ற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. இதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அப்படி இல்லையே, நல்ல திரைப்படங்கள் அதாவது ஒரு தியேட்டர்ல போய் பார்க்கணும், உட்கார்ந்து பார்த்தா நல்லா இருக்கும்னு அவங்களே டிசைட் பண்றாங்க. ஸோ அந்த ஒரு இயக்குனராகவும் ஒரு நடிகனாகவும் எங்களுக்கும் அந்த பொறுப்பு இருக்கு. ஏன்னா அது ஒரு திரையரங்குல வந்து பார்க்கக்கூடிய படமா அது ஒரு ஒரு பிரம்மாண்டமா நம்ம எடுக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பா இருக்கு. ஸோ எல்லா கிராஃப்ட்ஸும் அதுக்கான உழைப்பை தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்காக தியேட்டர் ஆடியன்ஸ் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. நல்ல படங்களுக்கு அவங்க வந்து வரவேற்பு கொடுத்துருக்காங்க. இங்க வந்தது வந்து ரெட்ட தல படத்தோட ப்ரமோஷனு. நான் இங்க சாமி கும்பிட வந்தேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
திரைத்துறையில இருந்து அரசியலுக்கு வர்றவங்களுக்கு அந்த அழுத்தம் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா அவங்களோட வளர்ச்சிக்கு?
படத்துக்கான இல்ல, எல்லா துறையிலும் எங்க இருந்து வெளியில இருந்து உள்ள வரும்போது அந்த அழுத்தம் இருக்க தானே செய்யும். Thank you, thank you so much.
தொடர்ந்து
அதை அதை வந்து இங்க
கொஞ்சம் கேப்.